கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மிகவும் மனஸ்தாபப்பட்ட முதல் இடம் இதுதான். ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் படைத்தார். ஒவ்வொரு நாளும் அநேக காரியங்களை படைத்துவிட்டு இது நல்லது, இது நல்லது என்று கண்டார். மனுஷனையும் படைத்துவிட்டு நல்லதுதான் என்று கண்டார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனுடைய அக்கிரமம் பெருகி கொண்டே இருந்ததாம். அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாததாய் பொல்லாததாய் மாறிக்கொண்டே இருந்ததாம். மாறிக்கொண்டே இருந்ததாம். இவர்களோடு நான் எப்படி போராட முடியும் என்று சொல்லி ஆண்டவர் மிகவும் மனஸ்தாபப்பட்டார். ஏன் இவர்களை உண்டாக்கினேனோ என்று சொல்லி ஆண்டவர் மிகவும் வேதனைப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் டீப்லி ரிக்ரெட்டட், அதாவது மிகவும் மிகவும் மனஸ்தாபப்பட்டார், வேதனைப்பட்டார் என்று சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை படைத்ததற்காக மனஸ்தாபப்படுகிறாரா அல்லது மனம் மகிழ்கிறாரா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தாரே. அன்றைக்கு ஆதாமுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து விட்டு ஆதாமை கொண்டு வந்து அந்த இடத்தில் வைத்தார். அப்படிப்பட்ட அந்த மனுஷனுடைய வம்சத்தில் வந்தவர்கள் அக்கிரமம் செய்து செய்து அவர்களுடைய நினைவுகள் எல்லாம் மாறி மாறி ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களாய் போனார்களே. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து விட்டு தான் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அதனதன் காலத்தில் நமக்கானதை நேர்த்தியாய் தந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருந்தும் நம்முடைய நினைவுகள் பொல்லாததாய் இருக்கிறதோ, நம்முடைய அக்கிரமம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறதோ, நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிற அவரை நாம் மறந்து போனோமோ என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் அது ஆண்டவருக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். எனக்கு பிரியமானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒருவருக்காக எல்லா காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் உங்களை பொருட்டாக எண்ணாமல், உங்களை விட்டு உங்களை பிரியப்படுத்தாமல் மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு உங்களுக்கு பிரியமில்லாதவைகளையே செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் உங்களுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படும். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயம் அப்படித்தான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறாரே. நீங்கள் ஜெபிக்கும் போது உடனே உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருகிறாரே. ஆனால் நாம் அவரை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு இவ்வளவு காரியத்தை சொன்ன பிறகு ஒரு மனுஷனுக்கு மாத்திரம் இரக்கம் பாராட்டுகிறார். அது யார் என்றால் நோவா. அவனுக்கு மாத்திரம் ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது. அதாவது அந்த நாட்களில் வாழ்ந்த மற்ற எல்லா ஜனங்களும் ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்தினார்கள். ஆனால் நோவா மாத்திரம் ஆண்டவருடைய இருதயத்தில் இடம் பிடித்தவனாயிருந்தான். ஆகவேதான் ஆண்டவர் ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போடும் என்று சொன்ன போது நோவாவை ஆண்டவர் பாதுகாக்கிறார். ஏனென்றால் அவன் தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனாயிருந்தானாம், நீதிமானாயிருந்தானாம், தேவனோடு சஞ்சரிக்கிறவனாயிருந்தானாம். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் ஆண்டவரை மனஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா, மனமகிழ்ச்சி ஆக்குகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அக்கிரமங்களை செய்து கொண்டு அவருக்கு பிரியமில்லாதவைகளை மாத்திரம் நினைத்து கொண்டிருப்போமானால் நாம் இன்னும் அவரை மனஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அல்லது நீதிமானாய் வாழ முயற்சித்து கொண்டு ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவரை மனமகிழ்ச்சி ஆக்குகிறவர்களாய் இருக்கிறோம். எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து இன்றைக்கு மனம் திரும்புவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.